பார்க்க போகிற சைட்டு அறுபத்தஞ்சு சென்ட்டு தார் ரோட் ஃப்ரண்டேஜு, கிராமத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது சார். சார் சைட் பாருங்கள், மொத்தம் அறுபத்தஞ்சு சென்ட்டு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நூற்றம்பது அடி இரநூறு அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வரும். சைட் எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதோ டேங்க் இருக்குது இல்லைங்களா, இது இல்லை, இதுக்கு என்னான்னு சைட்டு ஸ்டார்ட்டு சார். கரம்பாக இருக்குது பாருங்கள். சைட்டு உள்ளே நான் வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள், ஓகேங்களா. சைட்டு ஃபுல்லாக கல கரம்பாக இருக்குது பாருங்கள். இந்த தேக்கு மரம் இது உள்ளே கரம்பாக இருக்கிறது. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம கிராமத்துக்கு பக்கத்துலேயே சார், ஓகேங்களா. ஜூம் பண்ணுற பாருங்கள், அது கிராமம், ஓகேங்களா. இதோ ஜங்ஷன் தெரியுது பாருங்கள், இங்கத்துலேருந்து நம்மளுக்கு கிராமம் ஸ்டார்ட்டு, ஓகேங்களா. இதுதான் சார் சைட்டு. மொத்தம் அறுபத்தஞ்சு சென்ட்டு தார் ரோடு ஃப்ரண்டேஜு. தார் ரோடு ஃப்ரண்டேஜு நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் வரும். ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏரிக்கரை சார், ஓகேங்களா. ஆனால் இது புஞ்ச லேண்டு தான், ஓகேங்களா. நஞ்ச கிடையாது, புஞ்சை. ஆப்போசிட்டு ஏரிக்கரை, அதுக்கு அண்ணாண்ட ஏரி இருக்குது. அறுபத்தஞ்சு சென்ட்டு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு நூற்றம்பது அடி, கிராமத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது, ஓகேங்களா. திண்டிவனத்துலேருந்து சரியாக ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவிலேயே நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஒரு சென்டோட விலை முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க சார், ஓகேங்களா. ஒரு சென்டோட விலை முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ஃபுல்லாக அப்படியே கிராமம் பக்கத்துலேயே வீடெல்லாம் தெரியுது பாருங்கள், ஓகேங்களா. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் இரநூறு அடி வரும் சார், நூற்றம்பதுக்கு மேலே தான் இருக்கும், கம்மியாக இருக்காது. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you sir.